நெல்லிக்காய், நெல்லி மரம், ஆயுளை அதிகரிக்கும் நெல்லி. இந்த நெல்லிக்காய் மரத்துல நெல்லிக்காய் காய்க்கும். நெல்லிக்காயில என்ன இருக்கு? சத்து நிறைய இருக்கு, விட்டமின் சத்து நிறைய இருக்கு, உயிர் சத்து விட்டமின் சி இருக்கு. இதை நம்ம சாப்பிட்டு நமக்கு நம்ம நம்மளுக்கு உயிர் சத்தை ஏற்படுத்துறோம். சரி, இப்ப இந்த நெல்லிக்காய் மரத்துக்கு இந்த உயிர் சத்து விட்டமின் சி எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த காற்றில் இருந்தும் மண்ணிலிருந்து உறிஞ்சக்கூடிய நீர்ல இருந்தும் சூரிய ஒளியில இருந்தும் இந்த விட்டமின் சியை இந்த நெல்லிக்காய் மரம் உருவாக்குது. ஆனா இந்த மரத்துக்கு ஓரறிவு அப்படின்னு நாம சொல்றோம். இப்ப நமக்கு எத்தனை அறிவு? ஆறு அறிவு. ஓரறிவுக்கு உள்ள அறிவு நம்மளுக்கு இருக்காதா என்ன? நம்மளுக்கும் இருக்கும். நாம எல்லா பிறப்பும் பிறந்து வந்துட்டோம். ஓரறிவு உயிரினமா, ஈரறிவு உயிரினமா, மூவறிவு உயிரினமா, பல்வேறு உயிர்நிலையாக பிறவி எடுத்து இன்னைக்கு ஆறறிவு உயிரினமாகிய மனிதனா இருக்கிறோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு நம்மளுடைய திருவாசகம் சொல்லுதா இல்லையா? இப்ப நாம ஓரறிவு உயிரினமா ஏற்கனவே பிறந்து இறந்து பல்வேறு உயிரினமா பிறந்து இறந்து இன்னைக்கு மனித உயிரினமா இருக்கிறோம். இப்ப நம்மளுக்கு ஓரறிவு உயிரினத்திற்கு என்ன அறிவு உண்டோ அந்த அறிவு நமக்கும் இருக்கும். ஆனா அந்த அறிவு செயல்படலை. இப்ப அந்த அறிவு செயல்படணும்னா என்ன பண்றது? நம்மாலும் இந்த நெல்லி மரம் மாதிரியே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் நம்ம மேல படக்கூடிய சூரிய ஒளியிலிருந்தும் உயிராற்றலை உயிர் சத்தை உருவாக்கி சுயமாக வாழ முடியும். எந்த சத்துள்ள பொருளையும் சாப்பிடாமலேயே சத்துக்களை உடம்புக்குள்ளேயே உருவாக்கி உயிர் வாழ முடியும். அதற்கான அறிவை நம்ம உடம்புல நாம ஏற்படுத்தணும்.
அதை விட்டுட்டு அந்த பொருளை சாப்பிட்டா அதுக்கு நல்லது, இந்த பொருளை சாப்பிட்டா இதுக்கு நல்லது அப்படின்னு தேடி தேடி சாப்பிடுவது சரியான வழி கிடையாது. உணவு அப்படிங்கிறது சுவையின் அடிப்படையில தான் உணவே தவிர அந்த சத்தின் அடிப்படையில உணவு கிடையாது. நீங்க ஆடு மாடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த புல்லை சாப்பிட்டா லிவருக்கு நல்லது, அல்லது இந்த புல்லை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, இந்த புல்லை சாப்பிட்டா கிட்னிக்கு நல்லது அப்படின்னு ஆடு மாடு ஏதாவது தேடி தேடி போய் சாப்பிடுதா? ஆனா நாம மட்டும் இதை சாப்பிட்டா அதுக்கு நல்லது, அதை சாப்பிட்டா இதுக்கு நல்லது அப்படின்னு நிறைய பொருள்களை சாப்பிட்றோம். இப்படி இயற்கை பொருள்களை சாப்பிட்டா கூட பரவாயில்ல. இப்ப நெல்லிக்காயை சாப்பிட்டு விட்டமின் சியை உயிர் சத்தை நாம சோர்ஸ் பண்ணிக்கிட்டா கூட பரவாயில்ல. இதையும் தாண்டி நிறைய சப்ளிமெண்ட்ரிகளை தேடி போய்கிட்டு இருக்கிறோம். அந்த சப்ளிமெண்ட்ரி சாப்பிட்றது, இந்த சப்ளிமெண்ட்ரி சாப்பிட்றது, நிறைய கம்பெனிகள் நிறைய பொருள்களை சப்ளிமெண்ட்ரியாக இந்த இதை சாப்பிட்டீங்கன்னா போதும் உங்களுக்கு இந்த சத்து வரும், அந்த இதை சாப்பிட்டீங்கன்னா அந்த சத்து வரும், இப்படிலாம் விதவிதமான சப்ளிமெண்ட்ரிகளை நம்ம நோக்கி திணிக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சப்ளிமெண்ட்ரிகளை நாடி நாம நாசமா போறோம் பாருங்க, அதான் ரொம்ப கொடூரம். இந்த நெல்லி ஓரறிவு உள்ள இந்த நெல்லி மரத்திற்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு கூட ஆறறிவு மனிதனுக்கு இல்லை. நிறைய சப்ளிமெண்ட்ரிகளை சாப்பிட்றோம். சப்ளிமெண்ட்ரிகளை சாப்பிட்றதுனால ஆரோக்கியமா வாழலாம் அப்படிங்கிறது மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. என்ன சப்ளிமெண்ட்ரியை சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டினா தானே. இன்னும் அந்த சப்ளிமெண்ட்ரியில எவ்வளவு நச்சு பொருள்களை ப்ரிசர்வேட்டிவ்ங்கிற பேர்ல கலந்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி சாப்பிட மாட்டீங்க. நிறைய படிச்சு வரக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் எதை எடுத்தாலும் டாக்டர்ஸை போய் கேளு, டாக்டர்ஸை போய் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா டாக்டர்ஸ்கள் எல்லாம் தேவையில்லாத சப்ளிமெண்ட்ரி மருந்துகளை திணிக்கக்கூடியவங்களா தான் இருக்காங்க. பணத்திற்காக ஆசைப்பட்டு திணிக்கப்படக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. ஆங்கில மருத்துவத்துல எந்த குற்றமும் கிடையாது. அந்த மருத்துவத்தை இன்றைக்கு தனி மனிதர்களினுடைய பண போதைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய கொடூரமானது. அதனால் நம்மளுக்கு எந்த சப்ளிமெண்ட்ரியும் தேவை கிடையாது. எந்த உணவை, சாதாரண உணவை சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் உடம்பே உருவாக்கும். நாம பயப்பட்டு ஒதுக்க வேண்டியதெல்லாம் மாடர்ன் உணவுகளை தானே தவிர மற்றபடி எந்த விதமான உணவு கட்டுப்பாடும் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சத்துக்களுக்காக தேடி உணவை சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் சுவை கருதி உணவை தேடி சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
இப்ப எந்த உணவை சாப்பிட்டாலும் வெறும் அரிசி கஞ்சியையும் காட்டு கீரையை மட்டுமே சாப்பிட்டு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் பெற்று நாம இன்புற வாழ முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம உடம்ப அதுக்கான தன்மையோட வச்சிருக்கணும். அதற்காகத்தான் நான் நித்திய பஞ்ச சுத்தி முறை செய்யணும் அப்படின்னு சொல்றேன். நம்ம நித்திய பஞ்ச சுத்தி முறை செஞ்சோம் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய பட்ச சுத்தி முறை செஞ்சோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய யோக வணக்கம் அப்படிங்கிறத செஞ்சோம் அப்படின்னா, நாம எந்த உணவை சாப்பிட்டாலும் நமக்கான நம்ம உடம்புக்கான சத்துக்களை உடம்பே உருவாக்கும். நாம எவ்வளவு சாப்பிட்றோம், கூட்டு பொரியல் அப்பளம் வடை பாயாசம் அப்படின்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்டுவிட்டு அப்புறமும் போய் சப்ளிமெண்ட்ரிகளை போய் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், சத்து பத்தலை சத்து பத்தலை அப்படின்னு. இப்போ நம்மளை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. நம்மளுக்கெல்லாம் ஆறறிவு இருக்கிறதே வேஸ்ட்டு. இதுக்கு ஓரறிவு இருந்தாலும் ஓரறிவை இந்த நெல்லி மரம் ஒழுங்கா பயன்படுத்துது. நாம ஆறறிவை பயன்படுத்தாம குருடர்களா இருக்கிறோம். அறிவு இருந்தும் அறிவு கெட்டவர்களா இருக்கிறோம்.